கர்நாடகாவில் ஒரு கிராமத்தில் ஆண்டாண்டு காலமாக பிரசவமான பெண்ணை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கும் நிகழ்வு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவின் துமகூரு மாவட்டம் கொள்ளரஹட்டி கிராமத்தில் பழங்காலத்தில் இருந்தே பெண்கள் யாரேனும் குழந்தை பெற்றால் அது தீட்டு மாதம் என கூறி அவரை முதல் ஒரு மாதத்திற்கு ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த சூழலில் இரண்டு தினங்களுக்கு முன்பு இருபத்தி எட்டு வயதான பெண் ஒருவர் குழந்தை பெற்ற நிலையில் டிஸ்சார்ஜ் ஆனவுடன் அவரை ஊருக்குள் அனுமதிக்காமல் ஊருக்கு வெளியே சிறிய குடில் அமைத்து குழந்தையுடன் அங்கு தங்க வைத்துள்ளனர். இதனை அறிந்த தாலுகா நீதிமன்ற நீதிபதி கீதாஞ்சலி அந்த கிராமத்திற்கு விரைந்து சென்று பெண்ணை ஊருக்குள் அனுமதிக்காவிட்டால் அனைவர் மீதும் சட்ட நடவடிக்கை பாயும் என எச்சரித்தார். இதனைத் தொடர்ந்து சில சடங்குகளை செய்து கிராம மக்கள் அந்த பெண்ணை ஊருக்குள் அழைத்துச் சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.